Hi friends, welcome back to my channel. Home டவுனான திருநெல்வேலிக்கு தான் நம்ம போக போகிறோம். ஃப்ளைட்டில் தான் கைஸ் ட்ராவல் பண்ண போகிறோம். செம்மையாக லேட் ஆயிடுச்சு. நான் ஏர்போர்ட் வேறு லெவலாக இருக்குது பாருங்க பாருங்க. இதான் மும்பை ஏர்போர்ட் வந்துட்டோம். காய்ஸ், நேற்று ஒரு பெரிய சம்பவம் நடந்துடுச்சு. இந்த நேற்று வந்து ஃப்ளைட் வந்து மிஸ் பண்ணிட்டோம். எப்படி ட்ராவல் பண்ணலான்னு பிளான் பண்ணும்போது தான் பஸ்ஸில் போகலாமா இல்லை ட்ரெயினில் போகலாம் ட்ராவல் பண்ணும்போது தான் நம்ம பிரதர் ஒருத்தவங்க வந்து இங்கேருந்து நம்ம காரில் ட்ராவல் பண்ண போகிறோம். முன்னால் பாருங்களா எவ்வளோ டிராஃபிக் இருக்கு பாருங்க. இருக்கிறதுலே வந்ததுலேயே நம்ம பெரிய டனல் இதுதான், 1458 மீட்டர். நைட்டு இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம் காய்ஸ். வந்ததுலேருந்து அப்போ சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க ரெண்டு பேர். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி நம்ம வந்து தமிழ்நாடு வந்துட்டோம். Hi friends, welcome back to my channel. எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போகிறோம்னு வச்சுக்கோங்க, நம்ம ஹோம் டவுனான திருநெல்வேலிக்கு தான் நம்ம போக போகிறோம். எப்படி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த வருஷம் நம்ம இந்த வாட்டி நம்ம வந்து ஃப்ளைட்டில் தான் போக போகிறோம். ஸோ ஃப்ளைட்டில் போக போகிறதுனால ஃப்ளைட்டில் வந்து என்னென்ன வச்சுக்கோங்களா கைஸ், நிறைய பேர் வந்து ஃப்ளைட்டில் போகணுன்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் அதோட அந்த ரிஸ்ட்ரிக்ஷன், அங்கே உள்ள அந்த செக்கிங் இதெல்லாம் எப்படி இருக்கும், அதனாலே நிறைய பேர் பயப்படுவாங்க. இது ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கலைவாணியை நான் போன டைம் வந்து ஃப்ளைட்டில் தான் போக சொன்னேன். ஆனால் வந்து அங்கே வந்து செக்கிங் அது இது ரொம்ப இருக்கும், எப்படி பிள்ளைங்களை கூப்பிட்டு போ அப்படின்னு சொல்லி பயந்தா. ஸோ அதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படி இருக்க போகுது ஃப்ளைட்டில் நம்ம போகிறது ஜெர்னி, அங்கே என்னென்ன செக்கிங்லாம் பண்ணுறாங்க அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க போகலாம். நம்ம ஃப்ளைட்டுக்கு வந்து இன்னும் ரொம்ப டைம் இருக்குது கைஸ். நம்ம வந்து ஃப்ளைட் வந்து 6:30க்குள்ளே ஃப்ளைட்டு. ஸோ இப்போ மணி 4 தான் ஆகுது. ஸோ நிறைய டைம் இருக்குது. இன்னொன்று என்ன தானே கைஸ், நீங்கள் வந்து ஃப்ளைட்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு ஒரு வந்து ஃபாலோ பண்ணுறது வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 மணி நேரம்ல 3 மணி நேரம் முன்னாடியே போயிருங்க. ஸோ அதுதான் ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறீங்க அது எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் டைம் இருந்தால் வச்சுக்கோங்களேன், இந்த நர்வஸ் ஆகாமல் கூலாக பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக லேட் ஆயிடுச்சு. நான் வந்து நினச்சிக்க டைம் இருக்குதுன்ட்டு, ஆனால் உண்மையில சொல்கிறேன் டைமே இல்லை காய்ஸ். வெறும் இன்னும் 40 நிமிஷம் தான் இருக்குது. ஸோ அவங்க வேறு செக்கிங் பாயிண்ட் வேறு 5 மணியும் போட்டானுங்க செக்இன் டைமு. இன்னும் இப்போ மணியுமே இன்னும் ஒரு 20 நிமிஷம் தான் இருக்குது. ஸோ நம்ம 5 மணிக்குள்ளே போய் சேரணும். லேலோ இங்கே பாருங்க, நமக்கு வந்து 74 ருபீஸ் தான் இருக்குது. ஸோ அங்கே வந்து நமக்கு நிறைய கேட்டாங்க. மேலே வந்துட்டோம். சார், இங்கே உங்களுக்கு இன்னொரு கன்ஃபியூஷன் என்ன, டெர்மினல் 1 டெர்மினல் 2 ரொம்ப பெரிய கன்ஃபியூஷன். ஸோ அதுவும் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும். நான் வந்து இந்த டெர்மினல் 1 டெர்மினல் 2க்குமே ரொம்ப டிஸ்டன்ஸும் ரொம்ப தூரம். ஸோ அதையும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்துக்காங்க. வந்துட்டோம் நம்ம இப்போ ஏர்போர்ட்டுக்குள்ளே இன்னும் வரல. இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மாதிரி ஒரு இடத்துக்கு போகணும். அதுக்கப்புறம் தான் ஏர்போர்ட் வரும். ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். நம்மளுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போகணும் கேஸ். உங்களுக்கு கீழே தாங்க தான் அரைவல் இருக்கும் பாருங்க கேஸ். இதுதான் மோஸ்ட்லி அரைவல். இது குறைஞ்சது first floor, second floor, third ஃப்ளோரில் இருக்குங்க.
அவ்வளோ உயரத்தில் இருக்குது அரைவல். பாருங்கள், ஏர்போர்ட் வந்துட்டோம். ஏர்போர்ட் வேறு லெவலாக இருக்குது பாருங்க. செம்ம கூட்டம். வெயில் மும்பையில் கொளுத்தி தள்ளுதுங்க, உண்மையில சொல்கிறேன். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா வேர்த்து வடிஞ்சிட்டு தான் இருக்குது பாருங்க. இதான் மும்பை ஏர்போர்ட். நம்ம வந்துட்டோம். வாங்க உள்ளே போகலாம். இப்போதைக்கு ஏதாவது ஒரு கேட்லேருந்து உள்ளே போவோம். இந்த கேட்டில் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது, இந்த இடத்துல போயிடும். எல்லா கேட்லேயுமே கூட்டம் கம்மியாக ஜாஸ்தியாக இருக்குது. ஏதாவது ஒரு கேட்டில் போவோம். உங்களுக்கு ரெண்டு இடத்துல செக்கிங் பண்ணுவாங்க. இது ஃபஸ்ட்டு என்ட்ரி கேட்டில் உங்களுக்கு செக்கிங் பண்ணுவாங்க. நம்ம கேட் நம்பர் 3ல் இருக்கும். ஸோ உள்ளே வந்து உங்களுக்கு பேக் எல்லாமே செக் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் அதான் உங்களுக்கு பெல்ட்டு எல்லாத்தையுமே அவுத்து வச்சு செக் பண்ணுறது. இது நார்மல் நம்ம ஆதார் கார்டும் டிக்கெட்டும் செக் பண்ணி உள்ளே விடுவாங்க. காய்ஸ், இங்கே தான் டிக்கெட்டு செக்கிங் காமிக்கணும். நான் வந்து வெப் செக்கிங் பண்ணல. வெப் செக் பண்ணி தான் டேரெக்டாக உள்ளே போயிருக்கலாம். காய்ஸ், நேற்று ஒரு பெரிய சம்பவம் நடந்துடுச்சு. என்னென்னா நம்ம வந்து நேற்று வந்து Flight வந்து மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அதனால தான் இன்றைக்கி அடுத்த நாள் வந்து நம்ம எப்படி ட்ராவல் பண்ணலான்னு பிளான் பண்ணும்போது தான் பஸ்ஸில் போகலாமா இல்லை ட்ரெயினில் போகலாம் ட்ராவல் பண்ணும்போது தான் நம்ம பிரதர் ஒருத்தவங்க வந்து இங்கேருந்து நம்ம காரில் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ காய்ஸ், ஸோ என்ன நடந்துச்சு, Flight ஏன் இதாச்சுன்னு நான் உங்களுக்கு காரில் உட்காந்து சொல்கிறேன். இன்றைக்கி வாங்க, இப்போ நம்ம இன்றைக்கி மும்பையிலேருந்து நம்ம திருநெல்வேலிக்கு வந்து காரில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். வாங்க கிளம்பலாம். மணி இப்போ வந்து காலைல 5 மணி ஆகுது காய்ஸ். ஸோ நம்ம வந்து மும்பையில் வந்து இங்கே ஃபவுண்டன் ஒரு ஏரியா தைசர் பக்கத்தில் இருக்குது, அங்கே தான் வந்திருக்கிறோம். ஸோ அங்கிள் வந்து வந்துட்டு இருக்கிறாங்க, இன்னும் வரல அவங்க. ஸோ அவங்க வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுக்கு வந்து அந்த பஸ் ஸ்டாப் ஏற்றால வந்து நிற்க சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே தான் இப்போ போக போகிறோம். வாங்க போகலாம்.
டனல்.
நாங்கள் இப்போ அதுக்குள்ளே போகிறோம். இதெல்லாம் வேற லெவலாக இருக்கு பாருங்க. இதே மழை ரெய்னி சீசனில் வந்தீங்கன்னா வேற லெவலாக இருக்கும். கேஸ் நம்ம ஃபைனலி நம்ம வந்து லோனாவில் வந்து சேர்ந்துட்டோம். ஸோ லோனாவில் வந்து நம்ம காலையில வந்து நாஷ்டா பண்ணலை. ஸோ அதான் இப்போ வந்து தோசை வாங்கியிருக்கோம். ஸோ சாதா ஒரு மசாலா, ஒரு வடை, ஒரு இட்லி. இங்கே வந்து ஒன்று ஒன்று ரேட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தலை சுற்றிடும். இந்த மசாலா தோசை மட்டும் 150 ரூபா, இந்த சாதா தோசை 100 ரூபா, 110 ரூபா சாதா தோசை. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது மாங்காவா?
கொஞ்சம் இந்த சின்ன மவுண்டன் இருக்கலாம். இது முடிஞ்ச வரை உனக்கு கிடைக்க சான்ஸ் இருக்கு.
முன்னால் பார்த்தீங்களா எவ்வளோ டிராஃபிக் இருக்கு பாருங்க. இவ்வளோ டிராஃபிக் நம்மளுக்கு இருக்குது. இந்த மலைக்கு டேரெக்டாக இந்த போட்டிருக்க ரோட்டில் ஓடி நம்ம போனால் வச்சுக்கோங்களேன், ரொம்ப பக்கத்தில் போன மாதிரி இருக்கும். ஏன்னா மலையை சுற்றி போக வேண்டாம், டேரெக்டாகவே நம்ம அந்த சைடு போயிடலாம். என் பாருங்க, இன்னும் ஒரு 2 வருஷத்தில் இது பிளான் ஃபுல்லாக ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். மழை டைம் தான் செம்மையாக இருக்கும்.
கொஞ்சம் சுத்தி இறங்கு. மேலே வந்துட்டோம் எல்லாத்தையும்.
நம்ம தெரியவில்லை இவ்வளோ மேலே வந்துருக்குமா இருக்குல்ல.
இருக்கிறதுலே வந்ததுலேயே நம்ம பெரிய டனல் இதுதான்.
458.
1458 மீட்டர்.
ஆ, யாருக்கு தெரியுதா உனக்கு போர்டில் எதுவும் லைட்டு?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து எங்கன்னா ஹுப்ளிக்கு வந்திருக்கோம். இப்போ மணி வந்து 9:15 தான் ஆகுது. இப்போ ரொம்ப லேட்டு, ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நம்ம வந்து அங்கேருந்து கார் எடுக்கும் போதே நம்ம காலைல 5 மணிக்கு நம்ம கிளம்பியிருந்தோம். ஆனால் அங்கே டிராஃபிக் ரொம்ப இருந்துச்சு அந்த ஃபவுண்டனில். அங்கேருந்து கிளம்புறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து பெங்களூர் தாண்டி இருக்கணும். ஆனால் நம்ம வரைக்கும் 3-4 மணி நேரம் லேட்டாக தான் வந்திருக்கோம். ஹுப்ளி வந்திருக்கோம். ஹுப்ளியில் இங்கே இன்றைக்கி நம்ம தங்கிட்டு காலைல 5 மணிக்கு நம்ம கிளம்புறதா தான் இருக்குது. நைட்டு இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம் கைஸ். ஸோ இங்கேருந்து நம்ம காலைல திருப்பி விடிய காலை 5 மணிக்கு நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோம். நாளைக்கு நாங்கள் டார்கெட் வச்சுருந்தோக்கி எப்படியாவது நம்ம ஒரு காலையில் மத்தியானம் ஒரு 2-3 மணிக்கெலாம் போய் சேர்ந்துடலான்னு பார்த்தோம். ஆனால் இப்போ நம்ம இங்கே வந்து லேட்டாக வந்ததுனால நாளைக்கு காலையில் எப்படி ஒரு சாயங்காலம் 6-7 மணிக்கு தான் போய் சேரும்னு நினைக்கிறோம். என்னாச்சுன்னு தெரில. ஹோட்டலில் ரூம்ஸ் இருக்கா இல்லையான்னு தெரியலையே, எனக்கு கேட்டு பார்ப்போம். என்னாச்சு, ரூம்ஸ் இல்லையா?
ஆ, ரூம் இல்லைன்னா ஒருத்தன் இப்போ தான் காலி பண்ணியிருக்கான்.
இருக்கா இல்லையா?
நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி தருவேன். கீழே உள்ளதான்.
கீழே தர இருக்குன்ட்டானா?
ஆமாம், இருக்கு. ஆனால் 2500.
இது எவ்வளோ இது? இங்கே எவ்வளோ இது? 2500 ரூபா.
2000 ரூபா ரூமுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பெட்டுக்கு
ம், எக்ஸ்ட்ரா ஒரு பெட்டுக்கு 500 ரூபா.
500 ரூபா.
ஓகே.
அச்சா, சித்ரதுர்க் சேர்ந்திருப்போம் இந்த டைமில் ஆக்சுவலி.
ஆனால் இங்கே இந்த வாட்டி ரொம்ப லேட்டு என்ன?
சித்ரதுர்க், சித்ரதுர்க ஹோட்டலில் ஐஸ்வர்யா ஃபோர்ட்.
ஓ, அந்த இதில் அங்கே போயிருப்போம். மொத்தம் அது பெங்களூரை டச் பண்ணியிருப்போம் என்ன? இப்போ நம்ம எவ்வளோ நேரம் லேட்டாக இருக்கும் பின்னால்?
ஆல்மோஸ்ட் 3 hours, 3 hours.
3 hours லேட்டாக இருக்கும். So guys, நம்ம இப்போ 3 ஹவர்ஸ் லேட்டாக இருக்கோம். நாளைக்கு எத்தனை மணி வந்து போய் சேருவோம் நம்ம?
மார்னிங் நம்ம ஒரு 5 ஓ கிளாக்லாம் அங்கேருந்து கிளம்புனா ஈவினிங் ஒரு 7:30 8 ஓ கிளாக் என்னோட டார்கெட் டைம்.
நைட்
ரோடு உடையில எப்படி இருக்கோ தெரியல. ஸோ வண்டி கிண்டி போட்டிருந்தா எக்ஸ்ட்ரா டைம் ஆகும், அவ்வளோதான்.
எக்ஸ்ட்ரா டைம் ஆகும். சாப்பிட்டுட்டு திரும்பி ரெஸ்ட் எடுத்துட்டு காலைல குட் மார்னிங் சொல்லக்காண்டி கிளம்புறோம்.
ஆமாம் ஆமாம், ஹோட்டல் கழட்டி அந்த போர்டை காமிச்சியா?
சூப்பர். நம்ம வந்து இந்த ரூம் வாங்கியிருக்கோம். இது வந்து 2500 ரூபா. ஒரு பெட் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கனால 2500 ரூபா. இல்லாட்டா நார்மல் டே வந்து 2000 ரூபா இது இதோட ரேட்டு ப்ரைஸு. ஆனால் போன டைமில் எவ்வளோ? 1500 வாங்கினீங்கன்னா?
1800.
1800 என்ன? அது இதோட பெருசாக இருந்துச்சா ரூம்?
இதே மாதிரி தான் இது, இதே மாதிரி தான்.
ரூம் நல்லா இருக்குது. இப்போ 2500 வாங்கும்போது வர்த்து தான். சொல்லோ.
அயன் பாக்ஸ் கொடுத்துருக்கேன், அயன் பண்ணதுக்கு நல்லா இருக்குல்ல?
ம், அயன் பாக்ஸ்லாம் இருக்கா? ஆமாம், அயன் பாக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க.
அயன் பாக்ஸ் இருக்கு. இது ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
பாத்ரூம் ரொம்ப பெருசு ஆனால் ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
கபோர்டு, அதுக்கு பக்கத்தில் வார்ட்ரோப்
கபோர்டு இருக்குது, வார்ட்ராப் எங்கே?
வேற.
ஆமாம், வார்ட்ராப் நல்லா இருக்கு.
ரூமுமே சூப்பராக இருக்கு.
இது பாத்ரூம், பெரிய பாத்ரூம்.
பாத்ரூம் உண்மையில செம்ம பெரிய பாத்ரூம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு.
ஒரு பெட்ரூம்,
ஒருத்தங்க அதில் படுக்கவே செய்யலாம். அந்த மாதிரி ரெண்டு பேர் இது சாப்பாடு வேணால் சாப்பிட்றதுக்கு ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி.
ரெண்டு டேபிள், அது ஜன்னல்
அதே மாதிரி வெளியே இதுவும் நல்லாயிருக்கும். நைட் இருக்கிறனால தெரிய மாட்டேங்குது. பின்னால் சூப்பராக க்ரீனரியாக நல்லா அழகாக இருக்குது. ரூம் விட்டு வெளியே போனாலும் நம்ம வண்டி அப்படியே பக்கத்துலேயே இருக்குது பாருங்க.
கார்டன்
இந்த வெளில தான் நம்ம வண்டி. இது உள்ள சூப்பராக இருக்கு ஹைவே பக்கத்தில் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஹைவே ஹைவே ஒட்டி,
இவங்களோட இந்த இடமே நல்லா இருக்கு பாருங்க.
ஹைவே ஒட்டி.
Good morning guys. கரெக்டாக நம்ம வந்து 5 மணிக்கு எழுந்திரிச்சிருக்கிறோம். இப்போ நம்ம இங்கேருந்து 5 மணிக்கு கிளம்புறோம். நைட்டு சூப்பராக இருந்துச்சு. இதுதான் காய்ஸ் அவங்களோட ப்ராப்பர்ட்டி. இப்போ நைட்டு காமிச்சேன் எப்படி இருந்துச்சு பாருங்கள். இப்போ பகலில் காட்டுறேன். சூப்பராக இருந்துச்சு. வேறு ரூம்ஸும் நல்லா பெரிய ரூமாக இருந்துச்சு. 2000 ரூபாய்க்குங்கிற போது ஒர்த்தான ரூமு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரொம்ப பெரிய பெட்டு, செம்மையாக இருந்துச்சு. நல்லா செம்ம தூக்கம். ஸோ இப்போ இங்கேருந்து நம்ம வந்து குறைஞ்ச நமக்கு வந்து ஒரு 14 மணி நேரம் ட்ராவல் இருக்குது நம்ம ஊருக்கு போய் சேர்றதுக்கு. எப்படியும் நைட்டு தான் போய் சேருவோம்னு நினைக்கிறேன். வாங்க கிளம்பலாம் காய்ஸ். வண்டியை ஃபுல்லாக பேக் பண்ணியாச்சு. நைட் வந்து நாங்கள் பேக்கஸ் வந்து எடுத்துகிட்டு போயிட்டோம் காய்ஸ். சலோ ஸ்டார்ட். காரோ ஜாகா
मेरा है।
வந்ததுலேருந்து அப்போ சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க ரெண்டு பேருமே. பாருங்க காய்ஸ் எப்படி சண்டை போடுறாங்க. 2 நாள் இவங்க சண்டையை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்குது. இப்போ மேடம் அந்த சைடு போவாங்க பாருங்க. போங்க. பெங்களூர் வந்துட்டாப்பா. ஓசூர் வரும். அதுதான் தமிழ்நாடு பார்டரும். இங்கே ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அங்கங்கே வேலை நடக்கு காய்ஸ், ரோடோட வேலை நடக்கு. அதனால ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. பார்ப்போம் நைட்டுக்குள்ளே போய் சேர்ந்துருமான்னு தெரில. ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலி நம்ம வந்து தமிழ்நாடு வந்துட்டோம். தமிழ்நாடு வந்து ஓசூர் வந்திருக்கோம். ஸோ ஓசூர் வந்து நம்ம இப்போ வந்து 1:30 மணி ஆயிடுச்சு. ஸோ லஞ்ச் சாப்பிட்றதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ சவுத் இந்தியன் ஃபுட்டு நம்ம சாப்பிட போகிறோம். இன்னும் நம்மளுக்கு வந்து குறைஞ்ச ஒரு 8 மணி நேரம் ட்ராவல் இருக்குது. ஸோ வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு எப்படி பார்த்தாலும் 9 மணி ஆகிடும்னு நினைக்கிறேன். இந்த ஹோட்டலில் தான் சாப்பிட போகிறோம். ஸோ ஸோ காய்ஸ் இதான் நம்ம சாப்பாடு வாங்கியிருக்கோம்.
मत रख यार, नहीं खाने का तो रख, मेरा किधर का यार।
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ அங்கே சாப்பிட்டு வச்சுட்டு கிளம்பியாச்சு நம்ம இப்போ. ஸோ சாப்பாடு எப்படி இருந்துச்சு கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு. சாம்பார் சொல்ல போனால் டீக்கே. நம்ம சவுத் இந்தியன் சாப்பாடு இங்கேருந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருச்சு. இங்கேருந்து போகுதுல்ல நம்ம சாப்பாடு நிறைய விளாக்லாம் வரப்போகுது. இது இருக்கோம் ஆனால் மழை விட சூப்பராக உண்மையில அது தமிழ்நாட்டில் பாராட்டணும்.
ஆனால் மழை சூப்பராக அப்படியே இருக்குது.
இல்லைடா அண்டர் கிரவுண்டே போட்டு விட்ருவாங்க.
காய்ஸ், நாங்கள் போகிறோம். வர்றது பார்த்து மழையே எங்களுக்கு மழை வந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு பாருங்க. இப்போ நம்ம மதுரை தாண்டி இருக்கோம். மதுரையா விருதுநகரே தாண்டிட்டோண்ணே.
நம்ம பாவநாசம் பஸ்.
பாவநாசம் பஸ், எங்கள் ஊர் பஸ் போயிட்டு இருக்கு பாருங்க காய்ஸ்.
மழை நல்லா.
இந்த பஸ்ஸில் போனால் நாங்கள் எங்கள் ஊருக்கு, எங்கள் வீட்டு பக்கத்துலேயே போய் இறங்கிடலாம்.
இந்த டயர் எடு, டயர்.
செம்ம மழை பெய்யுது பாருங்க, எப்படி மழை பெய்யுது பாருங்க காய்ஸ். நல்ல ஒரு வரவேற்பு தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு. நாளைக்கு எப்படி 2-3 அருவிலேயாவது நல்லா தண்ணி கொட்டும். அடுத்தடுத்து மலைக்குள்ள அருவிக்குள்ள வீடியோலாம் கண்டிப்பாக வந்துட்டு இருக்கும் காய்ஸ். லாஸ்ட் டைம் நான் வந்து குற்றாலம் வீடியோ போட்டேன், வேற லெவல் வியூஸ் போச்சு. ஆனால் அது வந்து நான் போன வருஷம் போயிருந்தது. இந்த வருஷமும் குற்றாலத்துக்கு நல்லா தண்ணி இருக்குது. ஸோ அதையும் நம்ம வீடியோஸ் எடுப்போம் இன்னைக்கு. பாருங்க, நல்ல மழை பெய்யுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நம்ம ஊருக்கு வந்துட்டோம். எத்தனை மணிக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன் guys, நம்ம ராத்திரி ஒரு 10 10:30க்கெல்லாம் கரெக்டாக அங்கே வந்து ரீச் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து ஏர்போர்ட்டில் என்ன நடந்துச்சு அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் guys. ஏர்போர்ட்டில் என்ன ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லா டைமும் வந்து நான் செக்இன் பண்ணிட்டு வருவேன். இந்த வாட்டி என்ன ஆயிட்டுனா செக்இன் பண்ணாமல் உள்ளே போய் அங்கே போய் டிக்கெட் எடுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் என்னன்னா நம்ம செக்இன் பண்ணது செக் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம போய் செக்இன் பண்ணியிருக்கணுமா. நான் அது வெப் செக்இன் பண்ணாதனால கேட் வந்து க்ளோஸ் ஆகிட்டு அப்படின்ட்டாங்க. ஸோ நான் எப்போவுமே வந்து செக்இன் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஆனால் செக்இன் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் 20 நிமிஷம் முன்னாடி போனால் கூட உள்ளே விட்டுருவாங்க. ஆனால் நீங்கள் செக்இன் பண்ணலன்னா 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் அப்செட் ஆகிட்டு ஃப்ளைட்டு மிஸ் ஆகிட்டு திருப்பி நான் ஃப்ளைட் வந்து ரீஷெடியூல் ஏதாவது இருக்கான்னு அப்படின்னு கேட்டேன். அவங்க சொல்லிட்டாங்க கி ஏர் இந்தியாவில் வந்து 2ஆம் தேதிக்கு தான் உங்களுக்கு ஃப்ளைட் இருக்குது அப்படின்ட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நினச்சேன் சரி நம்ம பஸ்ஸில் எப்படியா போயிடலாம், ஏன்னா கொஞ்சம் போகணும் ஊரில் ஃபேமிலியெல்லாம் கூப்பிட்டு வரணும்னு சொல்லிட்டு பஸ்லேயாவது நம்ம போயிடலாம்னு நினச்சேன். பஸ்ஸு நம்ம ட்ராவல் பண்ணும்போது பெங்களூர்லேருந்து நம்மளுக்கு போய் அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம திருநெல்வேலிக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த டைமில் தான் ஒருத்தவங்க வந்து மும்பைலேருந்து கிளம்புறதா இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணேன். ஸோ அவங்க சொன்னாங்க வாங்க காரில் போவோம் அப்படின்னு சொல்லி. காரில் நம்ம ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு guys. ஆனால் நம்ம ஒரு நாள் தங்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்புறது இன்னும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் அதே மாதிரி கார்லலாம் போகிறதா இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து ஒரு நாள் தங்கிட்டு போகிறது உங்களுக்கு பெஸ்ட்டு. கண்டினியூவாக ஒரு டிரைவர் வச்சு நீங்கள் ஓட்டுனீங்கன்னா ரொம்ப ரிஸ்க்கானது. அது மாதிரி நாங்கள் கார் ஓட்டும் போது கூட 2-3 வண்டி இடிக்கிற மாதிரி, ஒரு மாடு மேலே வர இடிச்சிட்டோம், அந்த மாதிரிலாம் நடந்துச்சு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நம்ம கேர் பண்ணி கேராக நம்ம கொஞ்சம் வண்டியை ஓட்டணும். ஹைவே வேறு ஹைவேல டிராஃபிக் அந்த மாதிரிலாம் கிடச்சிட்டுச்சுன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. கவர் பண்ணி கரெக்டான டைமுக்கு வந்துட்டோம். கரெக்டாக அந்த 10 மணிக்கு வர்ற டைம் தான் இருந்துச்சு. அந்த மாதிரி அந்த டைமில் வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்கள் வீடியோ உங்கள் பாய்.